நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது THAMARAI TAMIL NEWS. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்படும் தணிகை அம்மன் வனபோஜ விழாவில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பு. ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா வட்டம் கத்தியவாடி கிராமத்தில் பராசக்தி ஸ்ரீ தணிகை அம்மனுக்கு வனபோஜ விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கத்தியவாடி சுற்றியுள்ள கிராமங்களில் உள்ள பொதுமக்கள் தங்களின் நேர்த்திக் கடனை செலுத்தும் விதமாக காப்பு கட்டி அம்மனுக்கு கூழ் வார்த்தல் மற்றும் புஷ்ப பல்லாக்கில் வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட தணிகை அம்மனை ஊர்வலமாக கிராமங்களில் உள்ள எல்லைப் பகுதிகளுக்கு எடுத்துச் சென்று பூஜை இட்டு பின்னர் இறுதியாக தணிகை அம்மனை தெப்பக்குளத்தில் கோவிந்தா கோவிந்தா என கோஷமிட்டு மூன்று முறை குளத்தில் சுற்றி பின்னர் தோளில் சுமந்தபடி பம்பை உடுக்கை முழங்க மேள தாளங்களுடன் கோவிலுக்கு எடுத்து வந்து தணிகை அம்மனுக்கு சிறப்பு தீபாரதனை காண்பிக்கப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டன. THAMARAI TAMIL NEWS மாவட்ட செய்தியாளர் தாமோதரன்.